ரத்து செய்து விட்டேன். மூன்று வருடங்களுக்கு பிறகு இரண்டாம் உலகப் போர் என் உள்ளுணர்வின் அந்த குரலை உண்மை என்று நிரூபித்தது. அடுத்து, உங்கள் எதிர்காலம் உங்கள் ஆழ் மனதில் உள்ளது. உங்கள் எதிர்காலம் உங்கள் வழக்கமான எண்ணங்களின் விளைவாக ஏற்கனவே உங்கள் மனதில் பதிவாகி இருக்கிறது. அதை மாற்ற பிரார்த்தனையால் மட்டுமே முடியும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்நாட்டு மக்களின் கூட்டு ஆழ் மனதில் உள்ளது. போர் தொடங்குவதற்கு முன்னரே அதை பற்றிய செய்தியை நான் தலையங்கமாக கனவில் பார்த்தது அதிசயமில்லை. அதே போர் ஏற்கனவே மனதில் இடம் பெற்றுவிட்டது. மேலும் தாக்குதலுக்கான எல்லா திட்டங்களும் ஏற்கனவே ஆழ்மனம் அல்லது உலகளாவிய விழிப்புணர்வில்லா கூட்டு மனதில் உள்ள அந்த பெரிய பதிவு செய்யும் கருவியில் பதிக்கப்பட்டிருக்கும். நாளைய நிகழ்ச்சிகள் உங்கள் ஆழ் மனதில் உள்ளன. அதுபோலவே அடுத்த வார மற்றும் அடுத்த மாத நிகழ்ச்சிகளும் உங்கள் ஆழ் மனதில் உள்ளன. இதை புலன்கள் காணாதவற்றை காணும் திறன் கொண்ட ஒரு நபரால் காண முடியும். நீங்கள் பிரார்த்தனை செய்ய முடிவு செய்தால் உங்களுக்கு எந்த பேரழிவும் பெரும் சோகமும் ஏற்படாது.